வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். படிப்பு மனித வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம். ஆனால் அந்த மூன்றுக்கும் மேலான மிகப்பெரிய தேவையாக கல்வி இருக்கிறது. ஏழ்மை என்பது தலைமுறைகளாக தொடரும் நோய் போல. ஆனால் அந்த ஏழ்மையை முற்றிலும் அழிக்கக்கூடிய மருந்து படிப்பே ஆகும். படிப்பு மனிதனின் அறிவை தூண்டுகிறது, திறமையை வெளிக்கொணர்கிறது, வாழ்க்கையை மாற்றுகிறது. ஏழ்மை என்பது வெறும் பணமின்மை மட்டுமல்ல, அது ஒரு சமூக நிலை. கல்வி அறிவு இல்லாதவன் நல்ல வேலை பெற முடியாது. வேலை இல்லாதவன் பொருளாதார ரீதியாக தாழ்ந்து விடுவான். பொருளாதார ஏழ்மை குழந்தைகளின் கல்வியை தடுத்து அடுத்த தலைமுறையையும் ஏழ்மையின் வட்டத்தில் சிக்க வைத்து விடுகிறது. இவ்வாறு தலைமுறை தலைமுறையாக ஏழ்மை தொடங்குகிறது. ஆனால் ஒரே தலைமுறையில் கல்வி வந்துவிட்டால் அந்த சங்கிலி உடைந்து போகும். படிப்பு தரும் மாற்றங்கள். முதலாவது பொருளாதார மாற்றம். கல்வி பெற்றவன் நல்ல வேலை வாய்ப்புகளை பெறுவான். நிலையான வருமானம் கிடைத்தால் குடும்பத்தின் பொருளாதார நிலை உடனடியாக உயர்ந்துவிடும். இரண்டாவது சமூக மரியாதை. கல்வி பெற்றவன் தன் கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லக்கூடியவனாக மாறுவான். சமுதாயத்தில் மரியாதை பெறுவான். மூன்றாவது சுய நினைவு மற்றும் தன்னம்பிக்கை. அறிவு பெற்றவன் யாராலும் ஏமாற்றப்பட மாட்டான். தன் உரிமைக்காக போராட தெரிந்திருப்பான். நான்காவது தலைமுறைக்கான வழிகாட்டுதல். கல்வியறிவு பெற்ற ஒருவன் தன் பிள்ளைகளை மேலும் உயர்ந்த கல்வி கற்கச் செய்வான். இதன் மூலம் ஏழ்மை வேரோடு அழியும். வரலாற்று உதாரணங்களுடன் பார்ப்போமானால், அப்துல் கலாம் மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்தும் படிப்பின் மூலம் இந்தியாவின் விண்வெளி மனிதர் ஆனார். பெரியாரும் பாரதியாரும் கல்வி அறிவின் மூலம் அறியாமையை எதிர்த்து சமூக சிந்தனையை பரப்பினர்.
சிறு கிராமங்களில் பிறந்த குழந்தைகள் இன்று உலகின் பெரிய நிறுவனங்களில் வேலை செய்து தங்கள் குடும்பத்தையும் ஊரையும் உயர்த்தியுள்ளனர். இவர்கள் அனைவரும் ஏழ்மையை வெல்லச் செய்தது கல்விதான். படிப்பு என்பது சுதந்திரத்தின் சாவியாகும். அரசியல் சுதந்திரத்தை பெற்றாலும் கல்வி அறிவு இல்லையெனில் அது முழுமையான சுதந்திரம் இல்லை. படிப்புத்தான் நம்மை அறியாமையின் இருளிலிருந்து விடுவிக்கும். படிப்புத்தான் சிந்திக்கவும் சந்தேகிக்கவும் புதிதாய் உருவாக்கவும் கற்றுத்தருகிறது. படிப்புத்தான் நான் ஏழை என்ற எண்ணத்தை நான் எதையும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையாக மாற்றுகிறது. குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் விளைவு. ஒரு குடும்பத்தில் ஒருவராவது படித்து நல்ல நிலையை அடைந்தால் குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களும் ஊக்கமடைவார்கள். அக்குடும்பத்தின் வாழ்க்கை தரம் மேம்படும். சமூகத்தில் அந்த குடும்பம் ஒரு முன் உதாரணமாக திகழும். இவ்வாறு படிப்பின் வெளிச்சம் ஒருவரை மட்டுமல்ல பலரையும் ஒளியச் செய்கிறது. இன்று நாம் செய்ய வேண்டியது, பிள்ளைகளுக்கு கல்வி கற்பிப்பது நம் பெற்றோரின் முதல் கடமை. கல்வி செலவாகாது, அது முதலீடு. அதன் பலன் தலைமுறைகள் அனுபவிப்பது. ஏழ்மையை அழிக்க நன்கொடை, உதவி, திட்டங்கள் எல்லாம் தேவையானவை. ஆனால் அவற்றை விட கல்வி மட்டுமே நிலையான மாற்றத்தை தரும். ஏழ்மை என்பது மனிதனை அடி அடிமைப்படுத்தும் ஒரு சங்கிலி. ஆனால் அந்த சங்கிலியை உடைக்கக்கூடிய ஒரே ஆயுதம் படிப்பு. அது மனிதனை பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் சிந்தனையிலும் உயர்த்துகிறது. எனவே பத்து தலைமுறையின் ஏழ்மையை ஒரு தலைமுறையில் மாற்றும் வல்லமை கொண்ட ஓர் ஆயுதம் படிப்பு என்ற கூற்று வெறு வாசகம் அல்ல, அது வாழ்க்கை நியதி. பிள்ளைகளுக்கு நாம் தர வேண்டிய மிகப்பெரிய பரிசு நிலம், வீடு, செல்வம் அல்ல, கல்வியே ஆகும். நன்றி, வணக்கம்.